ஹலோ அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless all of you and bless you.
உங்களை மெய்யாகவே ஆசீர்வதிப்பாராக.
May He enlighten your understanding.
அவர் உங்களுடைய புரிந்து கொள்ளுதலை ஒளிவூட்டட்டும்.
May He open your spiritual eyes.
our உங்களுடைய ஆவிக்குரிய பார்வையானதை திறக்கட்டும்.
You know, we have the spiritual eyes and physical eyes.
உங்களுக்கு தெரியுமேயானால் நாம் ஆவிக்குரிய பார்வையையும் சரீரபூர்வமான பார்வையும் உடையவராய் இருக்கிறோம்.
Those who only see through the physical eyes will never understand the spiritual things,
யாரெல்லாம் வெறுமையாக சரீரபூர்வமான பார்வையில் மட்டுமே பார்க்கிறார்களோ அவர்கள் ஒருபொழுதும் புரிந்து கொள்வது கிடையாது ஆவிக்குரிய காரியங்களை, மிக நிச்சயமாக.
But those who have spiritual eyes,
ஆனால் யாரெல்லாம் ஆவிக்குரிய பார்வை உடையவராய் இருக்கிறார்களோ, மேலும் இந்த ஆவிக்குரிய பார்வையானது தேவன் அவர் தாமேல கொடுக்கப்படக்கூடியதா இருக்கிறது.
and this spiritual eyes are given by God Himself Spirit.
அவருடைய ஆவியின் மூலமாக அவர்தான் வழி நடத்துகிறார், அவர்தான் நமக்கு புரிந்து கொள்ளுதலை தருகிறார், அவர்தான் நம்முடைய பார்வையானதை திறக்கிறார், நம்மை பிரியப்படுத்துகிறார், அவர்தான் நம்மை வழி நடத்தி கொண்டு செல்கிறார் எல்லா சத்தியங்களிலும், எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய சித்தமானதை செய்யும்படியாக.
He's the one who guides, He's the one who enlightens, He's the one who opens our eyes and convinces us. He's the one who guides us into all truth, and above all, doing His will. So may the Holy Spirit do that in your life, dear friends.
எனவே பரிசுத்தாவியானவர் அதை உங்களுடைய வாழ்க்கையில் செய்யட்டும். அருமையான நண்பர்களே, இது பிரச்சனையானது கிடையாது.
It doesn't matter if you like me or if you don't.
நீங்கள் என்னை விரும்புகிறீர்களோ இல்லையோ,
It doesn't matter if you are a Christian or a believer.
இது பிரச்சனையானது கிடையாது. நீங்கள் ஒரு கிறிஸ்துவரோ அல்லது அவிசுவாசிகளோ, இது பிரச்சனையானதே கிடையாது.
It doesn't matter. You are a person, you are a human being.
நீங்கள் ஒரு நபராய் இந்த இடத்தில் இருக்கலாம், நீங்கள் ஒரு மனித இனமாய் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள்.
To us, you are a soul.
நமக்கும் நான் பார்ப்பது நீங்கள் ஒரு ஆத்துமாவாக, ஒரு ஆத்துமாவாய் இந்த இடத்தில் பார்க்கிறேன்.
You are a soul. And your soul needs salvation.
உங்களுடைய ஆத்துமாவானது ரட்சிப்பு தேவையானதாய் இருக்கிறது.
Our souls need salvation.
நம்முடைய ஆத்துமாவிற்கு ரட்சிப்பு தேவையானதாய் இருக்கிறது.
And salvation is free and perhaps this is the main issue.
மேலும் இந்த ரட்சிப்பானது இலவசமாய் கொடுக்கப்படக்கூடியதாய் இருக்கிறது. ஒருவேளை இதுதான் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது, மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது.
The main issue, because people would rather pay in order for them to have access or believe in what they are hearing.
ஏனென்றால் மக்கள் விலையானதை செலுத்த தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த காரியமானது இந்த இடத்தில் பார்க்கிறார்களோ கேட்கிறார்களோ அதை விசுவாசிக்கும்படியாக மக்கள் அப்படியான விலையை செலுத்துகிறார்கள் இந்த உலகத்திலே.
Paying in when they look things physical eyes, they make sure to pay, and the more expensive, the more valuable it is.
அவர்கள் அப்படியான காரியங்களை சரீரபூர்வமான பார்வையிலே பார்க்கும் பொழுது அவர்கள் மிக நிச்சயமாய் அந்த கட்டணத்தை செலுத்த இந்த இடத்தில் தயாராக இருக்கிறார்கள். எவ்வளவு அதிகமான கட்டணம் செலுத்துகிறார்களோ, எவ்வளவு அதிகமான விலை செலுத்துகிறார்களோ, அப்படியாக தான் அதன் முக்கியத்துவத்தை பார்க்கிறார்கள்.
That's how they think. But when a person has
ஆனால் எப்பொழுது ஒரு நபரானவர் ஆவிக்குரிய பார்வை உடையவராய் இருக்கிறாரோ, அவருடைய ஆவிக்குரிய பார்வை திறந்ததா இருக்கும் பொழுது, அதுதான் தேவனிடத்திலே நான் கேட்கிறேன், உங்கள் எல்லோருக்குமாய் திறக்கப்படும்படியாக, அவருடைய வார்த்தையானதை நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக.
eyes open, ask God to all of you, in order for you to understand His word. Because if you don't understand His word, you won't be able to obey Him.
ஏனென்றால் அவருடைய வார்த்தையை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் இந்த இடத்தில் கீழ்ப்படிவீர்கள், நீங்கள் எல்லாவற்றையும் செய்வீர்கள், நீங்கள் எல்லாவற்றையும் ஜெயித்து வருவீர்கள், நீங்கள் இந்த உலகத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக நரகத்தையும் ஜெயித்து வருவீர்கள்.
You won't be able to overcome your yourself, this world, and above all, hell. Because we are fighting a war down here, and God gives us the ability to overcome this war.
ஏனென்றால் நாம் இங்கு இந்த போராட்டத்தை இந்த இடத்தில் வரவேற்கிறோம். தேவன் நமக்கான நிலைமையை தருகிறார் இந்த போராட்டத்தை ஜெயித்து வரும்படியாக.
He gives us all the tools we need in order for us to overcome this world.
அவர் நமக்கு இந்த இடத்தில் தேவையான எல்லா உதவிகளை செய்யக்கூடியவராக இருக்கிறார் இந்த உலகத்தை நாம் ஜெயித்து வரும்படியாக.
And if we don't overcome it, it's not His fault.
நாம் இதை ஜெயித்து வராத பட்சத்திலே இது நம்முடைய தவறாக இருக்கிறது.
He gave us the tools, He gave us everything we need.
அவர் நமக்கு ஆயுதத்தை கொடுத்திருக்கிறார், அவர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார்.
Now, if we don't want it, if we do not have Us to hear His voice or spiritual eyes, we won't see it.
இப்பொழுது நாம் அதை விரும்பாத பட்சத்திலே, இப்பொழுது நாம் அவருடைய சத்தத்தை கேட்க தயாரா இல்லாத பட்சத்திலே அல்லது ஆவிக்குரிய பார்வையை பயன்படுத்த தயாரா இல்லாத பட்சத்திலே நாம் அதை பார்க்க போவது கிடையாது.
And that's what I ask, that God may open your eyes and understand that, that you may be blessed in your marriage, in your family, in your relationship, in your professional life,
அதுதான் இந்த இடத்தில் கேட்கிறேன். தேவன் உங்களுடைய கண்களை திறக்கும்படியாக, தேவன் இந்த புரிந்து கொள்ளுதலை உங்களுக்கு கொடுக்கும்படியாக, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய உறவுகளிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய தனிப்பட்ட வேலைகளின் வாய்ப்பு வாழ்க்கையிலே,
in your body, healthy, everything, everything that I want for my family,
உங்களுடைய சரீரத்திலே நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாமே, எல்லாமே, எல்லாமே. நான் என்னுடைய குடும்பத்திற்கு எதை விரும்புகிறேனோ அது உங்களுக்குமாய் இந்த இடத்தில் விரும்புகிறேன்.
everything that I want, that I wish for my loved ones, I wish all of you.
எல்லாமே நான் விரும்பக்கூடியது. நான் எதுவெல்லாம் என்னுடைய நேசத்துக்குரியவர்களுக்கு விரும்புகிறேனோ உங்களுக்கும் மிக நிச்சயமாக அதை விரும்புகிறேன். உங்கள் எல்லோருக்கும்.
Not that I am a very good person.
நான் இங்கு ஒரு மிக அருமையான நபர் என்று காண்பிக்கும்படியாக இல்லை.
No, I'm full of flaws.
இல்லை, நானும் தவறுகளை செய்யக்கூடியவனாக இந்த இடத்தில் இருக்கிறேன்.
But whoever has the Holy Spirit thinks like God, acts like God, does what God will do, do the same thing.
ஆனால் யாரெல்லாம் பரிசுத்தாவியின் அபிஷேகம் உடையவராய் இருக்கிறார்களோ தேவனை போல யோசிப்பார்கள், தேவனை போல் நடந்து கொள்வார்கள். தேவன் எதை செய்வாரோ அதை இந்த இடத்தில் பூமியிலே அவர்களும் செய்யக்கூடியவராய் இருப்பார்கள்.
And one of the things that I can do is to pray, to ask, to supplicate for all of you.
நான் செய்யக்கூடிய காரியமானது ஒன்று, இந்த இடத்தில் ஜெபிப்பது, இந்த இடத்தில் நான் விண்ணப்பிப்பது, நான் இந்த இடத்தில் தேவன் நோக்கி இந்த இடத்தில் கேட்பது உங்கள் எல்லோருக்குமாக.
And may the Holy Spirit hear my voice and answer our cry out on your behalf.
பரிசுத்தாவியானவர் என்னுடைய சத்தத்தை கேட்கட்டும், நம்முடைய கூக்குரலுக்கு உங்கள் நிமித்தமாக இந்த இடத்தில் அவர் செவி கொடுக்கட்டும்.
Pay attention. We mentioned right, being an overcomer.
தெளிவாக கவனியுங்கள். இங்கு நாம் ஜெயம் கொள்ளக்கூடியவர் என்று குறிப்பிட்டிருக்கிறோம்.
And the Bible says there
வேதாகமமானது இங்கு தெளிவாக சொல்கிறது வெளிப்படுத்தின விசேஷத்திலே, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, ஆண்டவராக இயேசு இங்கு இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார், அவனை நான், இயேசு, இயேசு கிறிஸ்துவானவர், அவனை என் தேவனுடைய ஆலயத்தின் தூணாக்குவேன்.
that he who overcomes, he who overcomes, the Lord, I, Jesus Christ, I will make him in the temple of my God,
என் தேவனுடைய ஆலயத்தின் தூணாக்குவேன்.
and he shall go out no more.
அது நின்று அவன் ஒரு காலமும் நீங்குவதில்லை.
He shall go out.
ஒரு காலமும் அது நின்று அவன் நீங்குவதில்லை.
God means someone that we worship above all.
தேவன் என்று சொல்லும் பொழுது அவர்தான் எல்லாவற்றுக்கும் மேலாக துதிக்கப்படக்கூடியவராய், மரியாதை செலுத்தக்கூடியவராய், இந்த இடத்தில் அவருக்கே நாம் கீழ்ப்படியக்கூடியதாய், இந்த இடத்தில் மரியாதை செலுத்தக்கூடியதாய், பயப்படக்கூடியவராய் இருக்கிறோம்.
He's the only one worthy of worship, praise, and adoration, respect, and fear. Only God Himself.
தேவன் ஒருவர் மட்டுமே இது எல்லாற்றுக்கும் தகுதியானவர்.
And God is the one whom we serve.
தேவனை மட்டுமே நாம் பின்பற்றுகிறவராய் இருக்கிறோம்.
He's the one we worship.
அவரை மட்டுமே ஆராதனை செய்கிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறோம்.
So if you worship your your wife, your your children,
எனவே நீங்கள் உங்களுடைய கணவரை, உங்களுடைய மனைவியை துதிக்கிறவராய் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் தகப்பனை, உங்கள் தாயை, உங்கள் பிள்ளைகளை, யாராய் இருந்தாலும் நீங்கள் இந்த மக்களை உங்களுடைய தேவனாய் மாற்றுகிறீர்கள்.
you are making these people your gods. And that's why your life doesn't develop.
அதனால் தான் உங்கள் வாழ்க்கை முன்னேறாமல் இந்த இடத்தில் இருக்கிறது.
I'm sorry to say this so directly, but I cannot
நான் இதை நேரடியாக சொல்வதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள், ஆனால் உண்மையானதை குறிப்பிடுகிறேன்.
God is the one that we have to put first in our lives.
தேவன் ஒருவர் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையின் எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவதாக இருக்க வேண்டும்.
He must not before our lives.
எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது அவர்தான் இருக்க வேண்டும்.
And when we worship, we serve Him, we want to please.
நாம் அவரை மட்டுமே துதிக்க வேண்டும், அவரை மட்டுமே ஆராதிக்க வேண்டும், அவரை மட்டுமே பிரியப்படுத்த வேண்டும்.
So he says, I will make him a pillar in the temple of my and he shall go out no more.
எனவே அவர் அப்படியாக சொன்னார், நான் அவனை N தேவனுடைய ஆலயத்தின் தூணாக்குவேன், அது நின்று அவன் ஒரு காலமும் நீங்குவதில்லை.
I I will write on him the name of my God.
அவன் மீதாக நான் எழுதுவேன் N தேவனுடைய நாமத்தை.
The name of my God.
N தேவனுடைய நாமத்தை நான் அவன் மீதாக இந்த இடத்தில் எழுதுவேன், என்னுடைய தேவன் நாமத்தை.
I will write on him the name of my God. Not only the name of my God, the name as well of the city of my God.
வெறும் என் தேவனுடைய நாமத்தை மட்டும் கிடையாது, அதே பிரகாரம் என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் நான் எழுதுவேன்.
Jesus is promising us the New Jerusalem, which comes down out of heaven from my God.
இயேசுவானவர் இந்த இடத்தில் வாக்களித்திருக்கிறார். பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தை என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
And I will write on him my new name. So will have the name of our God written on us, the name of the city of our God, and the new name of our Lord and Savior Jesus Christ.
எனவே நாம் நம் தேவனுடைய நாமத்தை நம் மீது எழுதப்பட்டவராய் இந்த இடத்தில் இருப்போம். தேவனுடைய நகரத்தின் நாமத்தை நம் மீது எழுதப்பட்டதாய் இந்த இடத்தில் இருக்கும். மேலும் நம் ஆண்டவர் இரட்சகராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் இங்கு இந்த இடத்தில் எழுதப்பட்டதாய் இருக்கிறது.
Written here, I will write on him my new name, and everyone will worship him, and everyone will serve him hours a day.
நான் அவன் மீது என் புது நாமத்தை எழுதுவேன். எல்லோரும் இந்த இடத்தில் அவரை துதிப்பார்கள். எல்லோருமே அவருக்கு ஊழியம் செய்கிறவராயிருப்பார்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒவ்வொரு நாளிலும்.
Actually, throughout eternity, because twenty-four hours don't exist anymore.
சொல்லப்போனால் நித்திய காலமும் இருபத்தி நாலு மணி நேரம் என்று சொல்லும்பொழுது இனியும் அது இந்த இடத்தில் பொருந்தாது.
But this is reserved for those who overcome.
ஆனால் இது யாருக்கு சொந்தமானதா இந்த இடத்தில் இருக்கிறது? யார் ஒரு ஜெயம் கொள்ளக்கூடியவராக இருக்கிறாரோ அவர்களுக்கு.
You see that Jesus desires, wants victory.
நீங்கள் பார்க்கலாம், இயேசுவானவர் நம்மிடமிருந்து கேட்கிறார், நாம் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்.
We have to overcome.
நாம் ஜெயம் கொள்ளக்கூடியவராய் இந்த இடத்தில் இருக்க வேண்டும்.
I have to overcome. You have to overcome.
நான் ஜெயம் கொள்ளவராய் இருக்க வேண்டும்.
All of us have to overcome.
நீங்கள் ஜெயம் கொள்ளவராய் இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் ஜெயம் கொள்ளக்கூடியவராய் இருக்க வேண்டும்.
Now, to overcome what?
ஜெயம் கொள்ள வேண்டும்.
What is it that I have to overcome?
எதை ஜெயம் கொள்ள வேண்டும்? எதை நாம் வெற்றி பெற வேண்டும்? எது எந்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும்?
Many people, of course, many parents tell their children, look, my child, you have to overcome.
bishop, அநேக மக்கள் மிக நிச்சயமாக அநேக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளிடத்தில் அப்படியே சொல்கிறார்கள், மகனே மகளே, நீ ஜெயித்து வர வேண்டும், நீ இப்படியாக மாற வேண்டும், அப்படியாக மாற வேண்டும், இதில் வெற்றி பெற வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும்.
You have to conquer. You have to be this and that. You have to succeed, et cetera, et cetera. You have to study, et cetera. However, the victory God requires from us
இருப்பினும் இந்த வெற்றியானது தேவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது.
is the salvation of our soul.
இது நம் ஆத்மாவின் ரட்சிப்பானதாய் இருக்கிறது.
Because the Lord Jesus did his part.
ஏனென்றால் ஆண்டவராக இயேசு தன்னுடைய பகுதியை செய்திருக்கிறார்.
He gave his soul for us.
அவர் தன்னுடைய ஆத்துமாவை கொடுத்திருக்கிறார் நமக்காக.
Paid for our soul.
அவர் நம்முடைய ஆத்துமாவிற்கான விலையை செலுத்தியிருக்கிறார்.
He paid a high price for our soul.
அவர் உயர்ந்த விலையானதை செலுத்தியிருக்கிறார் நம்முடைய ஆத்துமாவிற்காக.
Therefore, he has the right to be our Lord because he bought us.
எனவேதான் our உரிமையுடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறார் நம் ஆண்டவராய் இருக்கும்படியாக. ஏனென்றால் அவர் விலை செலுத்தியிருக்கிறார்.
At that time, this is the language of those times.
அந்த நேரத்திலே இதுதான் நடைமுறையானதாய் இந்த இடத்தில் இருந்தது. அந்த காலகட்டத்திலே அந்த நேரத்திலே வேலையாட்கள் தான் இந்த இடத்தில் விலை செலுத்தப்பட்டு வாங்கப்படுவார்கள்.
Back then, servants were the ones who were bought. And Jesus bought us. He paid the price for you and for me in order for us to be able to serve him for all eternity.
இயேசுவானவர் நம்மை வாங்கியிருக்கிறார். இயேசுவானவர் உனக்காக எனக்காக விலையானதை செலுத்தியிருக்கிறார். நாம் அவருக்கு ஊழியம் செய்யும்படியாக நித்திய காலமும் என்றென்றைக்கும் அவர் வாக்களித்திருக்கிறார்.
He promises to make us pillars in the temple of our
நம்மை our தூணாக மாற்றுவேன் தேவனுடைய ஆலயத்திலே, அவருடைய தேவன் ஆலயத்திலே, நம் தேவனுடைய ஆலயத்திலே.
Now, in order for us to be pillars, in order for us to permanently be in his presence,
இப்பொழுது நாம் இந்த தூணாக இருக்க வேண்டுமே ஆனால், இதனுடைய அர்த்தம் நாம் நிரந்தரமாய் அவருடைய பிரசன்னத்தில் இருக்க வேண்டுமே ஆனால் சிங்காசனத்திற்கு முன்பாக.
before the throne. So in order for us to overcome, first we have to
எனவே நாம் ஜெயம் கொள்ளக்கூடியவராய் இருக்க வேண்டுமே ஆனால் முதலாவது நாம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய மாமிசத்தை, நம்முடைய மனித விருப்பத்தை,
gain our Way, our selfish needs.
நம்முடைய சுயநலமான யோசனைகளை அல்லது நம்முடைய தனிப்பட்ட சுயநலமான விருப்பங்களை நாம் நம் மாமிசத்தை ஜெயிக்க வேண்டும்.
To overcome the desires of our heart, the lusts of our heart, the anxieties, we have to overcome, to overcome the wills of the flesh.
நம் இருதயத்தின் விருப்பத்தை ஜெயிக்க வேண்டும். நம் இருதயத்தின் மாமிச இச்சையை ஜெயிக்க வேண்டும். அந்த தவிப்பின் நிலையை நாம் ஜெயிக்க வேண்டும். நாம் ஜெயித்து வர வேண்டும். நாம் மாம்சத்தின் விருப்பத்தை ஜெயித்து வர வேண்டும்.
It's written here.
இங்கு இந்த சொல்லப்பட்டது போல இரண்டாவதாய் நாம் உலகத்தை ஜெயித்து வர வேண்டும்.
Secondly, we have to overcome the world, because the world has attractions and offers and its glimpses that attracts most and everyone is ready to let go of their desires.
ஏனென்றால் உலகமானது அது தன்னுடைய ஈர்ப்பை உடையதாய் இந்த இடத்தில் இருக்கிறது. அது தன்னுடையவைகளை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. அது ஒரு இக்கட்டான நிலையை நமக்கு இந்த இடத்தில் தரக்கூடியதா இருக்கிறது. மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும்படியாகும். எல்லோருமே தயாரானவராய் இந்த இடத்தில் இல்லை. அவர்கள் தங்களுடைய மாமிச விருப்பங்கள் தங்களை விட்டு வெளியே செல்ல அனுமதி கொடுக்கும்படியாகும்.
We live in a world where first is me, second is myself, third is me.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகமானது முதலாவது நான், இரண்டாவது நான், மூன்றாவது நான்.
That's the truth.
இதுதான் நிஜமானதா இருக்கிறது.
This is the world we live in.
இதுதான் நாம் வாழக்கூடிய உலகமானதா இருக்கிறது.
So in order to overcome the me, myself, and I, all three of them, we have to overcome ourselves, the world, and above all,
எனவே நாம் இந்த இடத்தில் நம் எல்லாவற்றையும் இந்த இடத்தில் ஜெயித்து வர வேண்டியதா இந்த இடத்துல இருக்கிறது. நம்மை நாமே, இந்த உலகத்தை, மேலும் எல்லாவற்றுக்கும் மேலாக சாத்தானையும் ஜெயித்து வர வேண்டும்.
Satan is the one who offers things, the one who stirs up desires and lusts,
சாத்தான் அவன்தான் காரியங்களை தரக்கூடியவனாய் இந்த இடத்துல இருக்கிறான். அவன்தான் விருப்பங்களை தூண்டக்கூடியவனாய், இச்சைகளை தூண்டக்கூடியவனாய் இந்த இடத்துல இருக்கிறான்.
stirs up
அவன்தான்
a certain desire, an aspiration, lust,
ஒரு குறிப்பிட்ட விருப்பத்தை தூண்டக்கூடியவனாய், ஒரு குறிப்பிட்ட ஆர்வத்தை, ஒரு இச்சைகளை இந்த இடத்தில் உருவாக்கக்கூடியவனாய் இந்த இடத்துல இருக்கிறான்.
so that we will stop serving God
அதன் மூலமாக நாம் தேவனுக்கு ஊழியம் செய்வதை நிறுத்திவிட்டு நாம் அவனுக்கு ஊழியம் செய்வதை அவன் விரும்புகிறான், சாத்தானுக்கு.
in order to serve Satan. That's all he wanted.
இதுதான் அவன் விரும்பக்கூடியதா இருக்கிறது.
That's all he did to He tried.
அதுதான் இந்த இடத்தில் இயேசுக்கு அவன் செய்ய முயற்சித்தான். அவன் முயற்சி செய்தான் இயேசுவின் இடத்திலும் கூட.
He tempted
அவன் அவரை சோதித்து பார்க்க முயற்சித்தான்.
and
மேலும் ஆண்டவராக இயேசு
the Lord Jesus overcame him, not by his
அவனை ஜெயித்து வந்தார். அவருடைய வல்லமையினாலே இல்லை.
the power that he had because the Son of God.
அவருக்கு இருந்த அந்த வல்லமையானது தேவனுடைய குமாரனாய் இருந்ததுனால் இல்லை.
No, he overcame the devil using the word, using the word,
இல்லை, our பிசாசானவனை ஜெயித்து வந்தார் வார்த்தையானதை பயன்படுத்தி. அவர் தேவனுடைய வார்த்தையானதை பயன்படுத்தினார்.
the word,
தேவனுடைய வார்த்தையானதை பயன்படுத்தினார்.
in order for us to overcome it.
நாம் ஜெயம் கொள்ள வேண்டுமே ஆனால் இதுதான் ரகசியமானதாய் இருக்கிறது.
This is use the
தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்துங்கள்.
you must use the word.
நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்த வேண்டும்.
When a comes, dirty mind, use the word of God in your mind this thought.
எப்பொழுது ஒரு எண்ணமானது வருகிறதோ, எப்பொழுது ஒரு அழுக்கான எண்ணம் இந்த இடத்தில் வருகிறதோ, தேவனுடைய வார்த்தையானதை பயன்படுத்துங்கள். இந்த எண்ணத்திலிருந்து நீங்கள் விடுபடும்படியாக. ஒரு கெட்ட எண்ணமானது இந்த இடத்தில் வரலாம், மோசமான எண்ணங்கள் இந்த இடத்தில் வரலாம்.
Bad thoughts, dirty thoughts come to everyone's thoughts.
எல்லோருக்கும், எல்லோருடைய சிந்தனைக்கும் வரும்.
The devil brings them.
பிசாசு அதை கொண்டு வரக்கூடியவனாய் இருக்கிறான்.
And free to bring
மேலும் அவன் அப்படியான விருப்பங்களை கொண்டு வர இந்த இடத்தில் சுதந்திரமாயிருக்கிறான்.
thoughts because this world is his, it's his kingdom.
அவன் அந்த எண்ணங்களை இந்த இடத்தில் கொண்டு வருகிறான். ஏனென்றால் இந்த உலகம் அவனுடையது, இது அவனுடைய ராஜ்யமானதா இருக்கிறது.
And we live as intruders to his kingdom from the moment that we give ourselves to Jesus, when we give our lives to Jesus.
அவன் அவனுடைய ராஜ்யத்திலே இந்த இடத்தில் விரும்புகிற எல்லாவற்றையும் செய்கிறவனா இந்த இடத்தில் இருக்கிறான். நம்முடைய ஆத்துமாவை நாம் இயேசுவுக்கு கொடுக்கும் காலம் வரையிலும், நம்முடைய ஆத்துமாவை இயேசுவினிடத்திலே நாம் ஒப்படைக்கும் காலம் வரை அவன் இந்த இடத்தில் பேசுகிறான்.
So he speaks. However, we have authority.
இருப்பினும் நமக்கும் இந்த அதிகாரமானது இருக்கிறது.
We have the weapon, the efficient weapon to overcome that thought.
நம்மிடத்தில் இந்த ஆயுதமானது இருக்கிறது. இந்த ஆயுதமானது நமக்கு இந்த இடத்துல இருக்கிறது. இந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாவற்றையும் ஜெயித்து வரும்படியாக, கெட்ட எண்ணங்களை ஜெயித்து வரும்படியாக.
Bad thoughts, dear friends, come to everyone, everyone, everyone.
நண்பர்களே, எல்லோருக்கும் இந்த கெட்டங்களான கெட்ட எண்ணங்களானது வரும், எல்லோருக்குமே வரும்.
I am also a victim of that.
என் நானும் கூட அப்படியான எண்ணங்களால் இந்த இடத்தில் பாதிக்கப்பட்டவனா இந்த இடத்துல இருந்தேன்.
However, when the bad thought comes, the that dirty thought, evil when they come,
எப்பொழுது கெட்ட எண்ணங்களானது இந்த இடத்தில் வருகிறதோ, அந்த கெட்ட யோசனைகள் இந்த இடத்தில் வருகிறதோ, அந்த மோசமான யோசனைகள் இந்த இடத்தில் வருகிறதோ, அவைகள் வரும்பொழுது
I was at war once. I said, my God, what can I do?
நான் அப்படியாக இந்த இடத்தில் இருந்து சொன்னேன், தேவனே நான் என்ன செய்ய போகிறேன்?
And the Holy Spirit taught me to remember.
அந்த நேரம் அவருடைய ஆவி எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்ன செய்ய வேண்டும் என்று.
Every time the devil brings bad thoughts, filthy thoughts into my head, then I remember to worship Lord, to give praise to Him.
ஒவ்வொரு முறையும் பிசாசானவன் கெட்ட எண்ணங்களை எனக்கு கொண்டு வரும்பொழுது, அழுக்கான எண்ணங்களை என் யோசனைக்குள்ளாய் இந்த இடத்தில் கொண்டு வரும்பொழுது, அப்பொழுது நான் நினைவு கூர்ந்தேன் என் ஆண்டவரை துதிக்கும்படியாக, அவருக்கு நான் கனம் செலுத்தும்படியாக. ஓ என் ஆண்டவரை, உம்மை நான் துதி துதிக்கிறேன், உம்மை நன்றி செலுத்துகிறேன்.
Oh, my Lord, I praise you. I thank you. You are my Lord. You are willing to do your will.
நீரே என்னுடைய ஆண்டவர், நீரே இந்த இடத்தில் என்னுடைய தேவன், என்னுடைய எண்ணங்களை வழிநடத்துகிறவராய், என் இருதயத்தை வழிநடத்துகிறவராய், என் வாழ்க்கையை வழிநடத்துகிறவராய் இருக்கிறேன்.
Lead my thoughts, my heart, my life. Do whatever you want with me, but do something, because I want to serve you for the rest of my life, all eternity.
நான் இந்த இடத்தில் என்ன செய்ய வேண்டும்? என்னை கொண்டு செய்யும், நீர் ஏதேனும் ஒன்று செய்யும். நான் என் வாழ்க்கை முழுவதும் உம்மை ஆராதிக்க விரும்புகிறேன். நித்திய காலமும் உமக்காய் நான் ஊழியம் செய்ய இந்த இடத்தில் விரும்புகிறேன்.
So when we started praise God, when we entered His presence, we start communicating with Him directly, and you can do that as well.
எப்பொழுது நான் இப்படியாக தேவனை துதிக்க தொடங்கினேனோ, அவருடைய பிரசன்னத்தில் இந்த இடத்தில் நுழையும் பொழுது, நாம் இந்த இடத்தில் அவரோடு கூட நேரடியாக இந்த தொடர்பை ஏற்படுத்தி பேசும் பொழுது, நீங்கள் தேவனிடத்தில் இந்த இடத்தில் பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
You just have to talk to God.
நீங்கள் பேச வேண்டும்.
And the devil runs away, because the devil hates.
அப்பொழுது பிசாசு விலகி ஓடி போகிறான். ஏனென்றால் பிசாசு வெறுக்கிறான்.
The devil hates it.
பிசாசானவன் அதை வெறுக்கிறான்.
You know what the devil hates the most?
உங்களுக்கு தெரியுமா பிசாசு அதிகமாய் வெறுக்கக்கூடியது என்ன என்று?
It's when we serve God in our worship.
நாம் நம்முடைய துதிகளினாலே தேவனை துதிக்கும் பொழுது, அவரை ஆராதனை செய்யும் பொழுதும், இது வெறும் இந்த இடத்தில் பாடல்கள் பாடி உணர்ச்சி வசத்தில் இந்த இடத்தில் ஆடிக்கொண்டிருப்பது கிடையாது.
It's when we adore Him. It's not worship singing, emotional songs that are nonsense. No.
இல்லை, இப்படியானது கிடையாது.
It's to worship Him in spirit, in our mind.
இது நாம் அவரை ஆவியிலே துதிக்குவதாய் இந்த இடத்தில் இருக்கும். நம்முடைய சிந்தனையிலே
It's something conscious, truthful.
இது தெளிந்த சிந்தனையோடு கூட இருக்கக்கூடியதாய், இது உண்மை தன்மையிலே செய்யப்படக்கூடியதாய் இருக்கிறது.
It's something that it's intelligent, from intelligence to intelligence.
இந்த காரியமானது புத்திசாலித்தனமானதாய் இந்த இடத்துல இருக்கிறது. புத்திசாலித்தனத்திலிருந்து புத்திசாலித்தனமாய், ஒரு புத்திசாலித்தனமான காரியமாய், ஞானத்துக்குரிய காரியமாய்.
It's something wise. Because you speak, you recognize the Lord as your Lord and Savior.
ஏனென்றால் நீங்கள் பேசுகிறீர்கள், நினைவு கூறுகிறீர்கள் ஆண்டவர் உங்களுடைய தேவனாய் இரட்சகராய்.
And this pleases God.
இது தேவனை பிரியப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. மிக நிச்சயமாக பிசாசானவன் இதை வெறுக்கக்கூடியவனாய் இந்த இடத்துல இருக்கிறான்.
Obviously, the devil hates, hates it when people worship God.
அவன் இதை வெறுக்கிறான்.
He hates praises to God.
மக்கள் தேவனை இந்த இடத்தில் துதிக்கும் பொழுது, மக்கள் தேவனை துதிக்கும் பொழுது அவன் இந்த இடத்தில் அதை வெறுக்கக்கூடியவனாய் இருக்கிறான்.
And that's why he uses strength and brings as many people to
அதனால தான் அவன் பலனாய் வேலை செய்கிறான். அநேக மக்களை அவன் அவனுடைய ராஜ்யத்தில் இழுக்கும்படியாக.
However, you who have been a victim of bad thoughts, against every time something bad comes to mind, in your mind, worship God.
இருப்பினும் நீங்கள் இப்படியாக கெட்ட எண்ணங்களால் பாதிக்கப்பட்டவராய் இருப்பீர்கள் ஆனால், அவனுடைய எண்ணங்களால் இந்த இடத்தில் பாதிக்கப்பட்டவராய் இருப்பீர்கள் ஆனால், ஒவ்வொரு முறையும் கெட்ட எண்ணங்களானது வரும்பொழுது உங்கள் சிந்தனையிலிருந்து நீங்கள் தேவனை துதிக்க தொடங்குங்கள். ஓ இயேசுவை, நான் உம்மை துதிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Oh, Jesus, I worship you and I thank you. But the thoughts are there.
அந்த எண்ணங்களானது அங்கு இருக்கலாம்.
Oh, Lord, I praise you and I worship you.
ஆ, நான் உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன்.
Because you have you have authority to speak.
ஏனென்றால் நீங்கள் அந்த அதிகாரத்தை உடையவராய் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது பேசுவதற்கு, உங்களுக்கு இல்லையா?
You don't have the authority to prevent thoughts from coming.
உங்களுக்கு அதிகாரமானது இந்த இடத்தில் கிடையாது. இந்த எண்ணங்கள் வராமல் தடுக்கும்படியாக அவைகள் வரும். இருப்பினும் நீங்கள் உங்கள் எண்ணமானதை தேவனுடைய வார்த்தையின் மீது, அவருடைய வார்த்தையின் மீது இந்த இடத்தில் வைக்க வேண்டும்.
However, You have thoughts on God and His Word. You have authority, you have power, whether you are a member of the Universal Church or not, it doesn't matter.
உங்களுக்கு இதை செய்ய அதிகாரமானது இருக்கிறது, வல்லமையானது இருக்கிறது. நீங்கள் universal ஆலயத்தின் உறுப்பினராய் இருக்கிறீர்களோ இல்லையோ, இது பிரச்சனையானது கிடையாது. உங்களுக்கு இந்த அதிகாரமானது இருக்கிறது.
You have as long
நீங்கள் எவ்வளவு அதிகமாக உங்களுடைய துதிகளை, உங்களுடைய ஆராதனையை அவரை நோக்கி இந்த இடத்தில் வைக்கிறீர்களோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை நோக்கி, அவர் நாமத்திற்கு முன்பாக எல்லா கால்களும் முழங்கால் படியிடும் மிக நிச்சயமாக.
your worship and praise is directed to the name of the Lord whom every knee shall bow. So you have to be this overcomer.
எனவே நீங்கள் இந்த ஜெயம் கொள்ளக்கூடியவராய் இருக்க வேண்டும்.
Otherwise, dear friends, you will not have the right to receive the name.
இல்லை என்றால் நண்பர்களே, உங்களுக்கு உரிமையானது இருக்காது உங்களுக்கு இந்த புதிய நாமம் பெற்றுக்கொள்ளும்படியாக.
And this new name is for those who are new in the faith.
இந்த புதிய நாமம் என்று சொல்லும் பொழுது யாரெல்லாம் இந்த புது விசுவாசத்தை பெற்றவராய் இருக்கிறார்களோ, மேலும் நீங்கள் அந்த தேவனுடைய வார்த்தையை கடைபிடிக்க தொடங்கும் பொழுது உங்களுக்கு தைரியமானது இருக்கிறது.
And when you practice you have the courage to practice and to obey the word, practice this in your life every day.
நீங்கள் தேவனுடைய வார்த்தை கேட்டு கடைபிடித்து கீழ்ப்படிவதற்கு, ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு இந்த ஆவியானவர் ஏற்கனவே உங்களை தொட்டுக் கொண்டிருக்கிறார்.
And the Holy Spirit is already okay?
சரிங்களா?
I just want to leave this tip with you.
இந்த குறிப்பானதை நான் இந்த இடத்துல உங்களுக்காய் கொடுக்க இந்த இடத்துல விரும்புகிறேன்.
Bad thoughts come in, go and worship God straight wherever you are.
கெட்ட எண்ணங்களானது வரும்பொழுது நீங்கள் சென்று தேவனை நேரடியாய் துதிக்க தொடங்குங்கள். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இது பிரச்சனையானது கிடையாது.
It doesn't matter. You don't necessarily have to be You can worship Him wherever you are.
நீங்கள் ஆலயத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் அவரை துதிக்கலாம்.
In your thoughts, you can worship.
எந்த இடத்துல வேண்டுமானாலும் உங்கள் எண்ணங்களிலே நீங்கள் அவரை துதிக்க தொடங்கலாம்.
I do that.
நான் அதை செய்கிறேன், நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன்.
I do that a lot. Praise God.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
May God bless you all.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May the Holy Spirit give you the direction.
பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு கொடுக்கட்டும் இந்த வழி நடத்துதலை.
May He convince you.
our உங்களை பிரியப்படுத்தட்டும். அவர் உங்களிடத்தில் இன்னும் ஆழமாய் இந்த இடத்தில் பேசட்டும்.
May He you much deeper than my words will be able to.
என்னுடைய வார்த்தைகளால் பேச முடியாததையும் கூட. ஏனென்றால் அவர் இந்த இடத்தில் பேசும்பொழுது சந்தேகத்திற்கு இடமே இந்த இடத்தில் இருப்பது கிடையாது.
Because when He speaks, no room for doubt. May God bless you.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென்.